தன்னுடைய செயலும் வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுறவங்க மத்தியில் நம்ம அமைதியை மட்டும் நம்மளோட ஆயுதமாக வைத்து கொள்ளுங்கள். குத்துகின்ற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷனாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்க. இல்லை என்றால் மறுபடியும் அது நம்மளை தான் காயப்படுத்தும். எல்லோரும் நீங்கள் உயர்வதை விரும்புவாங்க, ஆனால் அவர்கள் விட அல்ல. விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து எது பார்த்தீங்கன்னா சிரிப்பு. உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்பது நம்மளோட தவறு. கடந்த கால நினைவுகளை சுமந்து கொண்டே இருந்தால் அது நமக்கு நிம்மதி இல்லாமல் நம்ம வாழ்க்கையை இருளாக்கிவிடும்.